என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய துவக்க காலத்தில் நடைபெற்ற ஒரு அற்புத சம்பவத்தை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். நான் ரட்சிக்கப்பட்டு முதல்ல அபிஷேகம் எல்லாம் பண்ணப்பட்டு, உங்களுக்கு தெரியும் என்னுடைய சாட்சி உங்களுக்கு தெரியும், பல பத்திரிகைகள் போட்டிருக்கிறாங்க, பல ஊழியக்காரர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நான் கர்த்தரை அறியாத அல்லது வேறு ஒரு கடவுள் இல்லை என்கிற ஒரு மறுப்பு கட்சியிலே நான் அங்கம் வகித்து என்னுடைய கல்லூரி நாட்கள்ல போதை மருந்து பழக்க வழக்கத்துக்கு அடிமையாகி இருந்தவன் நான். அப்படி இருந்து நல்லா குடிக்கிறதும் சிகரெட் குடிக்கிறதும் என்னுடைய சரீரத்துல எல்லா மருந்து மாத்திரெல்லாம் ஏத்திருக்கிறேன் நான். அந்த அளவுக்கு என்னுடைய நண்பர்களோடு நான் பழகி கொண்டிருந்த நேரத்துல கடவுள் இல்லை என்று சொல்லுகிற ஒரு மறுப்பு இயக்கத்திலிருந்து கல்லூரியிலே மாணவர் அணி தலைவராக இருந்து நிறைய ஸ்ட்ரைக் எல்லாம் நடத்திருக்கிற அந்த நாட்கள்ல. அதற்கு பிறகு நான் இயேசுவை சந்தித்த கதை ரொம்ப சுவாரஸ்யமானது. அப்பொழுது ஒரு முறை என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்க ஊர்ல ஸ்வாட்ஸ் என்ற ஒரு மேல்நிலை பள்ளி இருக்கிறது. அங்கேதான் நம்முடைய போதகர் ஜான் கோயில்பிள்ளை அவர்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. டாக்டர் அப்துல் கலாம் அங்கதான் படிச்சார் அந்த ஸ்கூல்ல. அங்க ஒரு கிரவுண்ட் இருக்குது. அந்த கிரவுண்ட்ல சகோதரர் டிஜிஎஸ் தினகரன் ஐயா அவர்களுடைய கூட்டம் நடத்தப்படுகிறது. அவங்க கூட்டம் நடத்துறதுக்காக வரல. அவங்க வந்த போது ஸ்டேட் பேங்க்ல ஆடிட்டிங் பண்றதுக்காக வந்தாங்க. வந்தவரை எப்படியோ கண்டுபிடித்து அங்க இருக்கக்கூடிய தென்னிந்திய திருச்சபை ஆட்கள் கொண்டு வந்து ஒரு மேடை போட்டு அவரை பேச வச்சுட்டாங்க. அந்த நேரத்துல ஏராளமா 7000 8000 10,000 பேர் கூட்டம் அந்த இடத்துல கூடி இருக்கிறாங்க. அப்ப முதல் நாள் கூட்டத்துல நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கிறது. அவர் பலரை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். நான் நல்லா சாயந்தரம் காலேஜ் விட்டுட்டு குடிச்சிட்டு என்னுடைய கட்சி ஆபீஸ்ல போய் உட்கார்ந்து இருக்கிறேன். அங்க இருக்கிற நண்பர்கள் சொன்னாங்க, உங்க ஆளுக்கு கிறிஸ்தவர்கள், நாங்க 2 3 4 தலைமுறையா கிறிஸ்தவர்கள், ஆனா பெயர் கிறிஸ்தவர்கள். ஒண்ணு கிறிஸ்துமஸுக்கு எங்க வீட்டார் வந்து கோயிலுக்கு போவாங்க, அல்லது ஈஸ்டருக்கு போவாங்க. ஈஸ்டருக்கு போயிட்டா கிறிஸ்துமஸ் போக மாட்டாங்க, கிறிஸ்துமஸ் போனா ஈஸ்டர் போக மாட்டாங்க. அந்த மாதிரி எங்க குடும்பத்தினுடைய பாரம்பரியம் மிக்க ஒரு குடும்பம் நாங்க. அப்ப எனக்கும் கடவுளுக்கு சம்பந்தமே இல்லாமல் வளர்ந்து கொண்டிருந்த ஒரு சூழ்நிலை. அப்ப என்னுடைய நண்பர்கள் சொன்னாங்க, உங்க ஆளுக்கு அங்க ஒரு கூட்டம் நடத்துறாங்க பிரதர், நீங்க போய் அதை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், கிறிஸ்தவ கூட்டத்துல போய் யாராவது உட்கார்ந்து இருப்பான்னா போரு, அப்படியே பாட்டு பாடிக்கிட்டும் கை தட்டிட்டும் ஆடிட்டும் வந்து ஒருத்தர் பேச நாங்கெல்லாம் உட்காந்து கேட்க அதெல்லாம் போருங்க அப்படின்னு சொன்னேன். அப்ப அவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல, ஒரு ஆள் வந்திருக்கிறார் அங்க சென்னையில இருந்து வந்திருக்கிறாராம், அவர் மக்களை மாஸ் சீட்டிங் பண்றார், ஏமாத்துறாரு. என்ன ஏமாத்துறாரு அப்படின்னு கேட்டா, அங்கே இருக்கிற கூட்டத்தில் இருக்கிற ஆட்களை பெயர் சொல்லி அழைக்கிறார், கூப்பிடுறார் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி நடக்குதுன்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஒரு கிறிஸ்தவ கூட்டத்துல கண்டிப்பா 10 பியூலாவாவது இருப்பாங்க, ஒரு 10 ஹெப்சிபா இருப்பாங்க, ஒரு 20 மேரி இருப்பாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து பழக்கமானது தானே. அதுல தெரிஞ்ச மாதிரி இப்படி ஒரு 4 பேரை சொல்லி கூப்பிட்டா கண்டிப்பா யாராவது ஒரு மேரி வந்துருவாங்க, யாராவது ஒரு பியூலா வந்துருவாங்க. இது என்னங்க ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னேன். இல்ல இல்ல, இதெல்லாம் சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாருன்னா, கடைசி ஜெபம் பண்ணும்போது இயேசுவை நான் பார்க்கிறேன், நீண்ட அங்கி தரித்து அப்படி வந்து அப்படி உலாவுறார், வானம் திறக்கப்படுது பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. இது என்ன இது கொடுமையா இருக்குது, இயேசுவை பார்க்கிறாரா அப்படின்னு கேட்டேன். அவர் நடக்கிறாராம், இயேசு நடக்கிறாராம், சிரிக்கிறாராம், தொடுறாராம் அப்படிலாம் சொல்றாரு. இந்த மாதிரி மாஸ் சீட்டிங் பண்றாங்க. நீங்க என்ன செய்யணும்னா, நம்ம கட்சியில நம்ம நடத்துற பத்திரிகையில ஒரு கட்டுரை நாம் எழுத வேண்டும். அதற்காக எப்படி கிறிஸ்தவர்கள் எப்படி ஏமாத்துறாங்க, ஆவி ஆவின்னு சொல்லி எப்படி ஏமாத்துறாங்க என்பதை நீங்க போய் அதை ஒரு ரிப்போர்ட்டிங் எடுத்துட்டு வந்தா போதும். அதுக்கு பிறகு நம்ம அதை ஒரு கட்டுரையாக்கி அதை பார்க்கணும், அல்லது ஏதாவது ஒரு கூட்டத்துல பேசணும் அப்படின்னு சொல்லி என்னை அனுப்புனாங்க. நான் சொன்னேன், இதுக்கு நான் தானாயா கிடைச்சேன், என்னை போய் நீ அனுப்புறியா, அங்க போய் அவ்வளவு நேரம் எங்க போய் உட்கார்ந்து இருக்கிறது, அது ரொம்ப போர் அடிக்குமே, அவங்க பேசுறதெல்லாம் ஒண்ணுமே புரியாதே. கிறிஸ்தவர்கள் அவங்களுக்குன்னு ஒரு தமிழ் வச்சிருப்பாங்க, அந்த தமிழ் நமக்கெல்லாம் புரியாது. கிருபையுமா என்னன்னு தெரியாது, எல்லாம் கிருபை அப்படிமா. கிருபைன்னா என்னன்னு கேட்டா அவனுக்கும் தெரியாது நமக்கும் தெரியாது. ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்பான், ரட்சிப்புனா நமக்கும் தெரியாது அவனுக்கு தெரியாது. என்ன வார்த்தைங்க பேசுறாங்க, ஒண்ணுமே புரியாதுல அப்படின்னு சொன்னேன். போங்க காம்ரேட் போங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் கடைசியில் என்ன செய்தேன், ஒரு சின்ன ஒரு குறிப்பு நோட்டை எடுத்துக்கொண்டு வாயில சிகரெட் வைத்துக்கொண்டு, நான் ஒரு செயின் ஸ்மோக்கர் அந்த காலத்துல, நானே சிகரெட் மாதிரி இருக்கிறேன். சிகரெட்டை பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சிகரெட் பிடித்து கொண்டே இருப்பேன். வாயில செயின் ஸ்மோக்கர், ஒரு சிகரெட்டையும் பிடித்து கொண்டு நல்ல சுதி வேற ஏத்தி இருக்கிறேன். போய் கடைசியில இருளில் இருக்கிற எவனும் வெளிச்சத்திடத்தில் வரான் அப்படின்னு போட்டிருக்கு. நான் வந்து சாதாரண இந்த லைட் வெளிச்சத்துல கூட போய் உட்காரல. கூட்டத்து பின்னால ஒரு வேப்ப மரம் இருக்கு, பெரிய மரம், அதுல லைட்டே இல்லாத இடத்துல போய் உட்கார்ந்துருக்கேன். உட்கார்ந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன், கூட்டத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இருட்டான ஒரு இடத்துல மெல்லிய வெளிச்சம் மாத்திரம் இருக்கு, அங்க போய் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். கூட்டம் நடக்குது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு சந்தன கலர்ல ஒரு சட்டை போட்டு அதை இன் பண்ணி ஐயா வந்து பேசிட்டு இருக்கிறாங்க மேல. அவர் பேசுற எனக்கு யாருன்னு தெரியாது. அப்ப கூட்டம் பாட்டெல்லாம் பாடுறாங்க, என்னமோ செய்யறாங்க, என்ன நடக்குது, ஏதோ ஒரு செய்தி பிரசங்கம் பண்றாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. பிரசங்கத்தை தலை வேதனையா இருக்கு, என்னத்தை எழுதுறது இதுல அப்படின்னு எனக்கு ஒண்ணும் புரியல. என்னோட நான் வச்சிருக்க குறிப்பு நோட்ல. கடைசியில ஜெப நேரம் வந்தது. ஜெப நேரம் வந்து நம்ம எல்லாம் எழுதுன்னு ஜெபம் பண்ணுவோம்னு சொன்னாங்க. சொல்லும் பொழுதே எழுந்திருக்கும் போதே பல பேர் அப்படி ஒரு மாதிரி குதிக்க ஆரம்பிச்சாங்க. எனக்கு அது ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்தது. எல்லா மதத்திலும் இது இருக்கும் போல இருக்கிறது. ஒவ்வொரு மதத்திலும் சிலர் வந்து அப்படி ஆர்ப்பரிக்கிறாங்க, ஆடுறாங்க. அது மாதிரி கிறிஸ்தவர்கள் இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வச்சிருக்கிறாங்க போல இருக்குன்னு நினைச்சேன் நான். நினைச்சிட்டு அதுக்கப்புறம் அங்க பார்த்தா அவர் வந்து நல்ல ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தார். திடீர்னு யார் அந்த எஸ்தர் அப்படின்னு சொன்னார். ஆமா, எஸ்தர்ங்கிற பேர்லயும் ஒரு 10 பேர் இருப்பாங்க கண்டிப்பா. யார் அந்த எஸ்தர், கர்த்தர் உன்னை தொடுகிறார் அப்படின்னு. அடப்பாவி இப்படி ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லி நான் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு பார்த்தேன், எஸ்தர்னு பேர் கூப்பிடுறாரு அப்படின்னு எழுத ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து நான் சொன்ன மாதிரி பியூலா, யார் அந்த பியூலா, நீ அந்த கம்பத்தின் அருகில் அமர்ந்திருக்கிறாய், பச்சை கலர் சேலை கட்டி இருக்கிறாய்.
உனக்கு என்ன மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்றார். உடனே எல்லாரும் குதிக்கிறாங்க, என்னடா அது இப்படி பப்ளிக்கா பச்சை ஏமாத்துறாரு இந்த ஆளு அப்படின்னு சொல்லிட்டு உடனே உன்னுடைய அடி வயிற்றில் ஒரு கட்டி இருக்கிறது, அது கரைகிறது அப்படிங்கிறார். அடாடா, இது என்னது கொடுமையா இருக்கு. அவன் பெரிய பெரிய ஆஸ்பத்திரி வச்சு ஆபரேஷன் பண்ணி என்னென்னமோ பண்றாங்க, இவர் இங்க இருந்தே கட்டியை கரைச்சிக்கிட்டு இருக்கிறாரே, எழுது அப்படின்னு சொல்லி அதையும் எழுதி கொண்டிருக்கிறேன். இப்படி ஒவ்வொன்னா சொல்றார். இப்போ அப்படி சொல்லிட்டே வந்தவர் அதனுடைய பீக், அவருடைய உச்சகட்டம் சொல்றார். இப்பொழுது நான் இயேசுவை பார்க்கிறேன், அவர் வெள்ளை நிறத்தில் அங்கி அணிந்து ஒரு சிவப்பு நிறத்துல ஒரு பெரிய ஒரு ஷால் ஒன்று அணிந்து நம் நடுவிலே மிக உயரமா, அவருடைய தலை தங்கமயமா இருக்கிறதே, அவர் உங்கள் நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றார். இதோ வருகிறார், உங்கள் நடுவில் அசைவாடுகிறார், இடது பக்கத்தில் அவரை பார்க்கிறேன். நான் பின்னால இருந்து எட்டி பார்த்தா எனக்கு ஒண்ணுமே தெரியல. என்னடா இது, அது வேற யாருக்காவது தெரியுதான்னு பார்த்தா அவருக்கு மாத்திரம் தான் தெரியுதுன்னு சொல்றார். தெரியுதுன்னு சொல்றார். அப்படி பச்சை ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லி எழுதுறேன். நானும் எட்டி எட்டி பார்க்கிறேன். அங்கே தேவனுடைய பிரசன்னத்தை பார்க்கிறேன். அவருடைய கையிலே நெருப்பை வைத்திருக்கிறார், அக்கினி வச்சிருக்கிறார், உங்க மேல போடுறார். இது என்னது புதுசு புதுசா இருக்கே, என்னமோ சொல்றாரே அப்படி எழுதுறேன். அப்படி எழுதி கொண்டிருக்கும் பொழுது அப்படி தீர்க்க தரிசனம் வேற சொல்றார். ஒரு அம்மா மிகுந்த கவலையோடு வந்திருக்கிறார், தற்கொலை பண்ண வேண்டும் என்கிற உணர்வோடு வந்திருக்கிறார். அப்படியாக்கு அப்படியாக்குன்னு சொல்றார். கர்த்தர் உனக்கு சொல்றார் அம்மா அப்படின்னு சொல்றார். கூட்டத்துல தான் நம்ம என்ன வேணான்னு சொல்லலாமே, கண்டிப்பா அப்படி பிரச்சனை உள்ள ஆட்கள்லாம் இருப்பாங்களே அப்படின்னு நினைச்சு நான் அதை எழுதி கொண்டிருக்கிறேன். ஏன்னா எங்க கட்சியில எனக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. ஆவி கிடையாது, பூதம் கிடையாது, கடவுள் கிடையாது, சாமி கிடையாது, எதுவும் கிடையாது, நீயும் கிடையாது, நானும் கிடையாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க எனக்கு. அப்ப நான் இதெல்லாம் எழுதி கொண்டிருக்கிறேன். எழுதி கொண்டிருக்கிற நேரத்துல திடீர்னு அவர் ஒரு நிமிஷம் அப்படியே தன்னுடைய அந்த தீர்க்க தரிசனத்தை நிறுத்திட்டு சொன்னாரு, நான் இப்பொழுது ஒரு வாலிப தம்பியை பார்க்கிறேன். உன்னுடைய கையிலே ஒரு குறிப்பு நோட்டு ஒன்று வைத்திருக்கிறாய். உன்னுடைய நண்பர்களால் கடவுளுடைய ஆவியை சோதிக்கும்படிக்காக நீ அனுப்பப்பட்டிருக்கிறாய். தம்பி, உன் கையில் வைத்திருக்கிற புஸ்தகத்தில் நான் சொல்லுகிறது எழுதிக்கொள். எந்த வாயால் இயேசு இல்லை என்று சொன்னாயோ அதே வாயால் இயேசு இருக்கிறார் என்று நீ ஆதாரபூர்வமாய் சொல்ல போறன்னு, ஊர் ஊரா போய் சொல்ல போற அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே எனக்கு ஒரு மாதிரி பக்குன்னு ஆயிருச்சு. யார சொல்றாரு? நம்ம தான் நம்ம நண்பர்களால் அனுப்பப்பட்டிருக்கிறோம். இருந்தாலும் எனக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் உடனே, ஆனால் எனக்கு மனசுல என்னமோ செய்தது. மனசுல ஏதோ செஞ்ச உடனே அந்த பேப்பர் அப்படி கசக்கி கீழே போட்டுட்டு நேரா என்னுடைய கட்சி அலுவலகத்துக்கு போயிட்டேன். போன உடனே அங்க கேட்டாங்க, என்னன்னு கேட்டாங்க. ஏதோ அவர்களாய் பேசிக்கொண்டு அவர்களாய் ஏமாற்றிக் கொள்கிறார்கள், விடுங்க, நம்ம தொந்தரவு பண்ண வேண்டாம்னு விட்டுட்டேன். மறுநாள் காலையிலிருந்து கர்த்தர் என்னோடு பேச ஆரம்பித்து விட்டார். என்னுடைய ஆவிக்குள்ள பேச ஆரம்பித்து, என்னுடைய உணர்வுகளில் பேச ஆரம்பித்து, ஒரு பைத்தியம் முடித்தன் மாதிரி ஆகி கடைசியில நான் போய் கர்த்தருடைய பிள்ளைகளிடத்துல ஜெபம் பண்ணி, அவர்கள் ஜெபம் பண்ணும்போது என்னை பரிசுத்த ஆவியிலே நிரப்பினார். அதெல்லாம் சொல்லணும்னா ரொம்ப நேரம் ஆகும். பரிசுத்தாவில் நிரப்பப்பட்ட பின்பு ஒரு சபைக்கு நான் போனேன், கொஞ்ச நாள் போனேன். அப்புறம் என்னுடைய பேச்சு, என்னுடைய வார்த்தை எல்லாம் வேதம் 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 என்று ஆகிவிட்டது. ஒரு சின்ன பைபிள் ஒன்றை எப்பவுமே பையில வச்சிருப்பேன். அதை எடுத்து எப்ப பார்த்தாலும் படித்துக் கொண்டே இருக்க ஆரம்பித்தேன். தேவனிடத்துல ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். ஆனாலும் ஒரு வருஷ காலமாக என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு அதிருப்தி இருந்து கொண்டே இருந்தது, ஒரு சந்தோஷம் இல்லை எனக்கு. நான் நினைத்தேன், ஒரு வருஷத்துக்கு பிறகு நினைச்சேன், இவ்வளவுதானா கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது, அல்லது இதற்கு மேலே ஏதாவது இருக்குதா? இவ்வளவுதானா? காலையில் எழுவது, கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவது, அப்புறம் பைபிள் படிப்பது, அப்புறம் சர்ச்சுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை சர்ச்சுக்கு போறது, காணிக்கை போடுவது, வீட்டுக்கு போறது, இவ்வளவுதானா, அல்லது வேற ஏதாவது இருக்குதா இதுல என்று நான் அப்படி வேதத்தை படிச்சு பார்க்கறது எனக்கு ஒரு திருப்தி இல்லாமல் இருந்தது. ஒரு வருஷம் முடிவுக்கு பிறகு என்னுடைய கையில் சாது சுந்தர் சிங் என்பவர், சாது சுந்தர் செல்வராஜ் ஐயா அவர்கள் அல்ல, சாது சுந்தர் சிங் என்ற பழைய சாது சுந்தர் சிங் அவர்கள் எழுதின ஒரு புத்தகம் என்னுடைய கையில் கிடைத்தது. அந்த புத்தகம் ஆத்மீக வாழ்க்கை தியானங்கள் என்ற ஒரு புத்தகம். இப்ப கூட நீங்க CLSல வாங்கலாம். அந்த புத்தகத்தை என் கையில கிடைத்த பொழுது நான் எப்பொழுதும் வழமை போல இந்த புத்தகங்கள் படிக்கிறதுனா எனக்கு பைத்தியம். நான் நேற்றே சொல்லி இருக்கிறேன். நான் படித்துக் கொண்டே வந்தேன். அந்த புத்தகத்துல அதனுடைய ரெண்டாம் பாகம், ஒரே புத்தகத்துல ரெண்டாம் பாகமும் இருக்கிறது. அந்த ரெண்டாம் பாகத்தை படித்தா அதுல அவருடைய ஆவிக்குரிய அனுபவங்கள் பற்றி போட்டிருக்கிறார். கர்த்தரை அவர் சந்தித்தது, முகமுகமாய் தரிசித்தது, கர்த்தரோடு பேசினது, கர்த்தரோடு பழகினது, கர்த்தர் அவருக்கு செய்த காரியங்கள், மனிதனை பார்க்கிற வண்ணமா அவரை பார்த்தது, இதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. இதை படிச்ச உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியம். இப்படியெல்லாம் ஒரு அனுபவம் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில இருக்குமானால் நாம் ஏன் அதை இழக்க வேண்டும்? நாம் ஏன் இதை பெறாமல் ஒரு சாதாரண ஒரு எந்திரத்தனமான வாழ்க்கை வாழ வேண்டும்? கடவுள் இத்தனை தூரம் மனிதனோடு நெருக்கமாய் பேசவும் பழகவும் முடிந்தால் இந்த அனுபவத்தை நாம் இழந்தால் நம்மை விட ஒரு துரதிருஷ்டசாலி எவனும் இருக்க மாட்டான். இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கையில பிடிச்சு வச்சுட்டு இவ்வளவு பக்கத்துல தேவனை வைத்துக் கொண்டு நம்ம இதெல்லாம் பார்க்காம இருக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு எனக்குள்ள ஒரு வேகம் வந்து விட்டது. உடனே நான் நினைத்தேன், எப்படியாவது நாமும் இயேசுவோடு நெருங்கி பழகி பேச அந்த ஒரு பழக்கத்தை உண்டாக்கி கொள்ள வேண்டும். நாமும் இதே போல ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாளைக்கு இருந்து நம்ம ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருந்ததற்காக அப்படின்னு சொல்லி காலை நேரத்துல, எங்க வீடு ஒரு பழைய வீடு, நாங்க அந்த நேரத்துல குடியிருந்த வீடு பழைய வீடு. அந்த வீட்டுல மேல ஒரு ஸ்டேர் கேஸ் இருக்குது, மேல மாடி இருக்கிறது, மாடியில ஒரு அறை இருக்கிறது. அந்த அறையில நிறைய ஜன்னல்கள் இருக்கிறது, ஒரு கதவு இருக்கிறது, ஓடு போட்டது அந்த மாடி. அதுக்கு முன்னால ஒரு மொட்டை மாடி இருக்கிறது. என்னுடைய சகோதரிகள் கீழே இருக்கிறாங்க. என்னுடைய சகோதரி இடத்துல நான் சொல்லிட்டு போனேன், நான் ஜெபம் பண்ண போறேன் மேல, எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, கதவு மாத்திரம் தட்டக்கூடாது, என்னை வந்து எழுப்பு மாத்திரம் கூப்பிடாது, சாப்பிட கூப்பிடக்கூடாது, நானா இறங்கி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைபிள், அந்த ஆத்மீக வாழ்க்கை தியானங்கள் புத்தகம், குடிக்கிறதுக்கு ஒரு செம்புல கொஞ்சம் தண்ணி, மூணை எடுத்துக்கொண்டு ஸ்டேர் கேஸ்ல கீழே இருக்கிற கதவை அடைத்து விட்டு மேலே மாடிக்கு போய்விட்டேன். மாடிக்கு போய் உட்கார்ந்து ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஆண்டவரே, நான் இந்த இடத்துல உம்மை சந்திப்பதற்காக வந்திருக்கிறேன். ஒன்று, இந்த இடத்திலிருந்து நான் கீழே இறங்கி போவதா இருந்தால் உம்மை சந்தித்து தரிசித்தவனாய்த்தான் இந்த இடத்துல இருந்து போகணும். இல்லாவிட்டால் என்னுடைய பிரேதம் தான் இந்த இடத்துல இருந்து போகணும். நான் செத்து போனாலும் பரவாயில்ல, எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, என்று சொல்லி ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன். ஜெபம் பண்ண ஆரம்பிச்சு முதல் மணி நேரம், ஒரு மணி நேரம் ஜெபம் பண்றேன். ஆண்டவரே என் கண்களை திறந்தருளும், சாது சுந்தர் சிங் மாத்திரம் உமக்கு என்ன பெரியவரா, நாங்கெல்லாம் என்ன உங்களுக்கு வேண்டாமா, அவர் மாத்திரம்தான் பிள்ளையா, அவருக்கு மாத்திரம்தான் சிலுவை சுமந்தீரா, எங்களுக்கெல்லாம் நீங்க சிலுவை சுமக்கலையா, அவருக்கு மாத்திரம் இவ்வளவு பெரிய கிருபை தந்திருக்கு, எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றேன். ஜெபம் பண்ணிட்டு கண்ணை மூடி ஒரு மணி நேரம் கழிச்சு இப்ப கண்ணை திறப்பேன், எனக்கு முன்னால நிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு கண்ணை திறந்தா ஒண்ணுமே இல்லை. எனக்கு கோபம் வந்து விட்டது. என்ன ஆண்டவரே இவ்வளவு லா பாயிண்டோட பேசுறேன், எனக்கு தர மாட்டேங்கிறீங்க. மறுபடியும் நான் ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். ஆண்டவரே என்னோடு பேசணும், என்னோடு பேசணும், என்னோடு பேசணும் அப்படின்னு மறுபடியும் ஜெபம் பண்ணேன். அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு கண்ணை திறந்தா இல்லை. அப்பவும் கர்த்தரை பார்க்க முடியல. உடனே இந்த புத்தகத்தை திறந்து வைத்தேன். அந்த அவர் எழுதின புஸ்தகத்தை அது மேல கையை வச்சுக்கிட்டேன். அப்படி இவரை பற்றி நான் அறிந்திருக்கிறேன், ஒரு நல்ல ஒரு தேவ மனிதன், பொய் சொல்ல மாட்டார், அவருக்கு இந்த அனுபவம்லாம் நீங்க கொடுத்திருக்கிறது உண்மைன்னா இன்னைக்கு எனக்கு நீங்க அந்த மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுக்கணும், நான் உங்களை பார்க்கணும், உங்களோட பேசணும் என்று சொல்லி மறுபடியும் கையை வச்சு ஜெபம் பண்றேன். அது மேல ஜெபம் பண்ணி அப்படியே இருந்துட்டு கண்ணை திறந்து பார்த்தா அப்பொழுதும் ஒண்ணும் தெரியல. மூணாவது மணி நேரம், அடுத்த மணி நேரத்தில் நமக்கு தெரிந்த சாம பேத தண்டம் சொல்லுவானுங்க, என்னென்ன முறை தெரியுமோ எல்லாத்தையும் அவரிடத்தில் பிரயோகப்படுத்தி பார்த்துட்டேன். அடுத்து என்னது, மிரட்டல் ஆண்டவருக்கு. நீங்க கொடுக்கலன்னா நான் மறுபடியும் சிகரெட் குடிக்க ஆரம்பிச்சிருவேன். என்னமோ நான் சிகரெட் குடிக்கிறதுனால அவர் நஷ்டப்பட்டு போற மாதிரியும், மறுபடியும் நான் பழைய வாழ்க்கைக்கு போயிருவேன், கட்சிக்கு போயிருவேன், கட்சிக்கு போய் உட்கார்ந்துருவேன் ஆபீஸ்ல. என்ன சொல்றீங்க, இப்ப கண்ணை மூடிட்டு திறப்பேன், நீங்க வந்து நிக்கணும், நீங்க வரலையா ஒரு தேவ தூதனையாவது அனுப்புங்க, அவரையாவது நான் பார்க்கிறேன், ஏதாவது ஒண்ணு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து இருக்கிறேன். ஆண்டவர் இந்த மாதிரி மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட மாட்டார். அவர் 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 பார்க்காத மிரட்டலா, அவர் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டார். நானும் கண்ணை மூடி வச்சுட்டு இப்ப திறக்க போறேன், 1 2 3 திறந்தா ஒண்ணும் இல்லை, போச்சு. என்னாண்டவரே நான் என்னென்னமோ சொல்லி பார்க்கிறேன். சரி, அப்புறம் நயந்து பார்க்கிறேன், நீங்க என் செல்லம் இல்லையா, ஆண்டவர் இல்லையா, என்னென்ன வருதோ எல்லாம் சொல்லி பார்த்தா அப்போதும் ஒண்ணும் நடக்கல. 7வது மணி நேரம் எனக்கு ரொம்ப வெறுத்து போயிட்டு நொந்து போயிட்டேன், இதெல்லாம் ஒண்ணும் வராது போல இருக்குது. 7வது மணி நேரம் கடைசியில் அப்படியே ஜெபம் பண்ணி ஒரு பக்கம் தண்ணி தாக எடுக்குது, தண்ணி கூட குடிக்கக்கூடாதுன்னு வச்சிருக்கிறேன் நான், குடிக்காம உட்கார்ந்து நம்ம ஜெபம் பண்ணணும், எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும், பாத்துருவோம் இன்னைக்கு அவரை நம்மளா பாத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றேன். 7வது மணி நேரம் வருகிறது, என்னால தாங்கவே முடியல. ஆதங்கம் ஒரு புறம், ஒரு புறம் வேகம், ஒரு பக்கம் வந்து ஏமாற்றம் எல்லாம் வருது. அப்படியே அழுது அழுது முழங்கால நின்று அப்படி ஜெபம் பண்றேன். கடைசியில் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே, கடைசியில் நான் பண்ண ஜெபம் இதான் பண்ணேன், ஆண்டவரே நீர் எனக்கு ராஜா, நான் உமது ஒரு குடிமகன் என்று சொல்லி கொடுத்திருந்தா உங்களை பார்க்கணும்னு நான் கேட்க மாட்டேன். ஏன்னா தன்னுடைய ராஜாவின் முகத்தை பார்க்காத குடிமகன் கூட உண்டு. நீர் என்னுடைய எஜமான், நான் உம்முடைய அடிமை வேலைக்காரன் என்று சொன்னா உங்களை பார்க்கணும்னு சொல்லி நான் நிர்பந்தம் பண்ண மாட்டேன். ஏன்னா தன்னுடைய எஜமான் முகத்தை பார்க்காத வேலைக்காரன் கூட உண்டு. ஆனால் நீரோ எனக்கு அப்பான்னு சொல்லி கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே. அப்பா முகத்தை பார்க்காம பிள்ளை இருக்கலாமா?
அப்பா முகத்தை பார்க்காத பிள்ளை இருந்தால் அது கேவலம். ஆண்டவரே, உங்க அப்பா யாருன்னு கேட்டா தெரியாது அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. உங்க அப்பா யாருப்பா? எங்க அப்பா ஏசப்பா. ஏசப்பா பாத்திருக்கியா? காலண்டர்ல பாத்திருக்கியா? அப்புறம் என்ன புள்ள நீ அப்படின்னு கேட்பாங்கல்ல. இதெல்லாம் மனசுல வச்சு ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன். ஆண்டவரே, நீர் எனக்கு தகப்பன் என்றால் நான் தகப்பன் முகம் தெரியாத பிள்ளையா இந்த உலகத்தில் வாழ விரும்பவில்லை. எனக்கு இன்னைக்கு அதை காமிக்கணும்னு சொன்னேன். நான் பார்க்கணும், உங்களை பார்க்காம நான் போக மாட்டேன். அப்பான்னு தானே சொல்லி கொடுத்தீங்க. நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள் சொல்லி கலாத்தியர் 4:6 சொன்னீங்களே, அந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னேன். அப்படி சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு காற்று அப்படியே அடிக்குது அந்த இடத்துல, அந்த அறையில காற்று அப்படியே வந்து அப்படியே அடிக்குது. அங்க இருக்கிற ஜன்னல்லாம் பட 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 படன்னு மூடுது. உண்மையான காற்று தான் அது. காற்று அடிக்குது, அப்படி பட படன்னு ஜன்னல்லாம் மூடுது. முன்னால் இருக்கக்கூடிய அந்த நுழைவாசல் கதவு, அது ஒரு பழைய கதவு. அந்த கதவு அப்படியே அந்த காற்றுக்கு தள்ளுது அப்படியே. ஏன்னா மொட்டை மாடி தானே இருக்குது, காத்துக்கு அப்படியே தள்ளுது. என்னுடைய ஜெபத்துக்கு அது டிஸ்டர்பன்ஸா இருக்குது. நான் உடனே என்ன செய்தேன், என் கண்ணை திறந்து இந்த கதவை மூடிட்டு மறுபடியும் நல்லா வந்து தாழ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உட்கார்ந்து ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு அந்த ஜன்னல் கதவை மூட வேண்டும் என்று கண்ணை திறந்து அந்த கதவை பார்த்தேன். அந்த கதவு அடைத்த வண்ணம் இருக்கிறது. அந்த கதவை ஊடறுத்து கொண்டு ஒரு பெரிய வட்ட வடிவமான வெளிச்சம், அக்னி ஜுவாலை, அக்னி மயமா ஒரு வெளிச்சம். தரிசனத்துல இல்ல, கண்ணை திறக்கும் போது பாக்குறேன், அது அப்படியே உள்ளே ஊடறுத்து உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறது. அப்படி உள்ளே நுழைஞ்சோடனே பயந்துட்டேன் நான். ஒரு காத்தை பாத்தீங்கன்னா ஓன்னு ஒரு சத்தத்தோடு ஒரு பெரிய காற்று அந்த இடம் முழுவதும் வீசுகிறது. நான் பயந்து விட்டேன். அப்படி எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல எனக்கு. இதுக்கு என்ன ரியாக்ஷன் கொடுக்கிறது? நம்ம ஜெபம் பண்ணோம், வந்துட்டார் உண்மையிலேயே. அப்படி உண்மையிலேயே அந்த பிரசனத்தை நான் பார்த்த உடனே அப்படியே வந்து பின்வாங்க ஆரம்பித்தேன். அது அப்படியே என் அறைக்குள்ளே நுழைந்து ஒரு பெரிய வட்ட வடிவம் இருக்கும், ஒரு பெரிய வெளிச்சம், நெருப்பு மயமா எரிந்து கொண்டிருக்கிறது. திறந்திருக்கிற நேக்கட் ஐஸ், திறந்திருக்கிற கண்ணில் பாக்குறேன். அப்படி அது அப்படியே முன்னால வந்து நான் அப்படியே முழங்கால் போட்டுட்டேன், சரண்டர் ஆயிட்டேன் நான். நீங்க நம்ப மாட்டீங்க, என்னுடைய அத்தனை சென்ஸும் அப்படியே அரெஸ்ட் ஆகி விட்டது. அதுல அப்படியே அரெஸ்ட் ஆயிருச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்படி உறைந்து போய் ஃப்ரீஸ் ஆயிட்டேன்னு சொல்லுவாங்க, உறைந்து போய் விட்டேன். அப்படியே முழங்கால் போடுறேன். எனக்கு முன்பாக என் முகத்தின் பக்கத்தில் அது நெருங்குனதான் தெரியும். அப்படியே மல்லாக்க கீழே விழுந்துட்டேன். அந்த விழுந்த காட்சி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. நான் அதுக்கு பிறகு எத்தனையோ முறை பல காட்சிகளை பார்த்துட்டேன், எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. அப்படியே ஸ்லோ மோஷன் சொல்லுவாங்களா, அப்படியே மேலே பறந்து ஸ்லோவா அப்படியே ஒரு இறகு விழுகிற மாதிரி அப்படி கீழே விழுறேன். அப்படி மல்லாக்க. என் வாழ்க்கையிலே முதல் முதல்ல விழுந்த அனுபவம் அது ஒண்ணுதான். அதுக்கு பிறகு நான் எந்த கூட்டத்திலும் கீழே எல்லாம் விழுந்ததே கிடையாது. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும், சிலர்லாம் அப்படி உருண்டு வந்து விழும்போது, ஆண்டவரே என்னையும் ஒரு தடவை அப்படி தள்ளி விடுங்க ஆண்டவரே அப்படிலாம் கேட்டிருப்பேன் நான். அதுக்கு பிறகு எனக்கு ஒண்ணுமே தெரியாது. எனக்கு பரிசுத்தாவியானவர் நிரம்பினா கை மாத்திரம் கொஞ்சம் அசையும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே தெரியாது எனக்கு. அப்போ நான் இதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஆசை, சரீரத்துல அப்படியே வந்து விழ ஆரம்பித்தேன். விழ ஆரம்பித்தா எல்லாம் டோட்டலி எல்லாம் ஆஃப் ஆயிருச்சு.
அப்படி எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு 10 நிமிஷம் இருக்கும் என்று நினைக்கிறேன், என்னுடைய உணர்வு எனக்குள் திரும்பி வந்து விட்டது. எனக்கு எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு. நாம் ஜெபித்தது, அந்த இடத்தில் அமர்ந்திருந்தது, ஒரு பெரிய வெளிச்சத்தை, ஒரு பெரிய அக்னி பிழம்பை நான் பார்த்தது, என் முகத்துக்கு பக்கத்தில் நெருங்கி வந்தது, நான் அப்படியே கீழே விழுந்தது, எல்லாம் அப்படி ஞாபகத்துக்கு வந்துருச்சு. என்னுடைய மூளை எனக்கு கட்டளை கொடுக்கிற, எழுந்துரு எழுந்துரு எழுந்துருன்னு. அப்படி எந்திரிக்கிற மாதிரி தோணுது, ஆனா எந்திரிக்க முடியல என்னால. கை காலெல்லாம் மரத்து போன மாதிரி அப்படி இருக்குது. ஆனா அந்த உணர்வு வந்துருச்சு, எந்திரிக்கணும் எந்திரிக்கணும் தோணுது. அது கட்டளை கொடுக்கிறது, கை அசை கால் அசைன்னு சொல்லுது. எங்க அசைக்கிறது? எல்லாம் அப்படி உயிர் இல்லாம கிடக்குது, அப்படி கிடக்குது. நான் எந்திரிச்ச மாதிரி தோணுது, ஆனா எந்திரிக்கல. ரொம்ப பிரயத்தனப்பட்டு, ரொம்ப ட்ரை பண்ணி, ரொம்ப முயற்சி பண்ணி எழுந்திருக்க வேண்டும் எழுந்திருக்க வேண்டும் என்ற கட்டளை மறுபடியும் மறுபடியும் வர என்னுடைய முழங்கையை அப்படியே தரையில ஊன்றி கஷ்டப்பட்டு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சா அப்படியே காத்துல மிதக்கிற மாதிரி ஒரு புதிய அனுபவம். ரொம்ப ஃப்ரீயா, எந்த விதமான இதுவும் இல்ல, ரொம்ப இலகுவாய், ரொம்ப லேசா, அந்த மாதிரி ஒரு அனுபவம் அப்படியே இருக்குது. அப்படி ரொம்ப அந்த ஆனந்த அனுபவத்தை பார்த்துட்டு அப்படி பின்னால திரும்பி பார்த்தா விழுந்த உடம்பு விழுந்த மாதிரியே கிடக்குது. அப்படியே நான் எப்படி விழுந்து கிடந்தனோ அதே மாதிரி உடம்பு கிடக்குது. என்னுடைய இன்னொரு ஒரு ஆள் உள்ள இருந்து அப்படி எந்திரிச்சு நிற்கிறான். முதல் முதல்ல நான் அப்பதான் பார்த்து பயந்து போய்விட்டேன். இது என்னடா அது புதிய அனுபவமா இருக்குது அப்படின்னு. அடுத்த நிமிஷம் என்னுடைய மனதில் தோன்றின, அப்படியே பிராங்கா சொல்லணும் உங்களிடத்துல, என் மனதில் அடுத்து தோன்றின எண்ணம், கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணோம், ஒண்ணு உங்களை பார்க்கணும் அல்லது சாகணும்னு. கர்த்தர் ரெண்டாவது ஜெபத்தை கேட்டு நம்மளை கொன்னுட்டார், செத்துட்டோம் நம்ம அப்படின்னு நினைச்சேன். அடுத்து மூன்றாவது எனக்குள் தோன்றின உணர்வு என்னன்னா, இந்த உடம்புக்குள்ள மறுபடியும் எப்படி போவது, இது நமக்கு தெரியாதே, என்ன செய்வது என்று சொல்லி அதைத்தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இப்படி பார்த்தா அந்த உடம்பு அப்படி கிடக்குது, எனக்கு நல்லா தெரியுது, என் கண்ணுக்கு தெரியுது, பார்வைக்கு தெரியுது, எல்லாம் தெரியுது. அதற்கு பிறகு எனக்குள் ஒரு உணர்வு, கர்த்தர் இங்கே நின்று கொண்டிருந்தாரே, அந்த பிரசனம் இருந்ததுன்னு சொல்லி அப்படியே திரும்புறேன். அப்படி என்னுடைய ஆவி திரும்புது. ரொம்ப அழகா இருக்கிறது. நம்ம இப்போ சில சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நம்மால திரும்ப முடியுது. அது பாத்தீங்கன்னா எந்த பக்கத்தில் வேண்டுமானாலும் திரும்புது ஆவின்னா. அது ஒரு மாதிரி வித்தியாசமா திரும்புது. உங்களுக்கு நீங்க அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் தெரியும். அப்படி அப்படி திரும்பி அப்படி பாக்குறேன், அந்த வெளிச்சம், அந்த அக்கினி பிளம்பு, அப்படி ஒரு ஜுவாலை, ஒரு சூரியன் மாதிரி அங்கேதான் அப்படி நின்று கொண்டே இருக்கிறது. அதை என் கண்ணில் பார்த்த உடனே அது தன்னை நோக்கி என்னை இழுக்கிறது தெரியுது. அப்படி இழுக்குது. அப்படியே சர்ன்னு போறேன், அதை நோக்கி அப்படி போறேன். போய் அப்படி முழங்கால் படிக்கிட்டு விட்டேன். முழங்கால் படிட்டு அதை பார்க்கிறேன். பார்த்தா பார்க்க முடியல, அந்த வெளிச்சத்தை என்னால பார்க்க முடியல. என்னுடைய கையை வைத்து என் கண்ணை மூடிக்கொள்ளுகிறேன். என் கண்ணை மூடி அது மேல கையை வைத்திருந்தாலும் அந்த காட்சி மறையவே இல்லை. என்னுடைய கண் இமையும் என்னுடைய கையும் ஒரு கண்ணாடியில செய்யப்பட்டா எப்படி இருக்கும், அதை வச்சு மூடுனா மூட முடியாது பாருங்க. அது மாதிரி கண் அப்படி மூடினாலும் அந்த காட்சி அப்படியே எனக்கு முன்னால தெரியுது. என்னால் அதை பார்க்காமல் தவிர்க்க முடியவில்லை. நான் அதை அப்படியே மறுபடியும் பார்க்கிறேன். கொஞ்ச நேரத்துல என்னுடைய கண்கள் அதுல அப்படி பழக்கப்பட்டு உள்ளே பார்த்தா அந்த அக்கினி ஜுவாலை பிழம்புக்குள்ளே ஒரு மின்னல் கீற்று மாதிரி ஒரு ஆள் நின்று கொண்டிருக்கிறார். அப்படியே தெரியுது, ஒரு ஆள் நிற்கிறார். அப்படியே நல்ல தாடி, நல்ல அதே மாதிரி நம்ம பார்க்கிற மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படியே நின்று கொண்டிருக்கிறார். ஒரு மின்னல் அப்படியே வந்து ஒரு உருவத்தை ஏற்படுத்தினால் எப்படி இருக்குமோ அது மாதிரி அது அசைகிறது, அப்படி அசைகிறது. அப்பதான் முதல் முதல் அவருடைய சத்தத்தை கேட்கிறேன். கர்த்தர் என்னோடு பேசினார். பேசின அந்த சத்தம் எப்படி இருந்ததுன்னா ஒரு இடி முழக்கம் விழுகிற சத்தம் மாதிரி திட்டு திட்டு திட்டுன்னு இருந்தது. கர்த்தருடைய வேதத்துல சொல்லுவார், கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் நிறைந்தது, அவருடைய சத்தம் காதேஸ் வனாந்திரங்களை அதிர பண்ணும், பெண்மான்களை ஈனும்படி செய்யும் என்று கர்த்தருடைய சத்தத்தை பற்றி இப்ப முத முதல்ல கேட்கிற அந்த சத்தத்தை பிரத்யட்சமா பயங்கரமான சத்தமா கேட்கிறேன். கர்த்தர் அங்கிருந்து சொல்லுகிறார், உன் வாழ்க்கையை என் கைகளிலே ஒப்பு கொடுப்பாயா, நீ எனக்கு வேண்டும், உன்னை எனக்கு முழுசா எனக்கு தருவியா அப்படின்னு கர்த்தர் கேட்கிறார். கேட்ட உடனே நீங்க நம்ப மாட்டீங்க, என்னுடைய ஊழியத்தை பற்றி நான் செய்ய வேண்டிய காரியத்தை குறித்து முழுவதும் நான் என்னை அவருடைய கைகளில் ஒப்பு கொடுக்கும்படிக்கு கர்த்தர் அந்த நேரத்துல வச்சு தன்னுடைய கையை அப்படி நீட்டுறார். முக்கால் மணி நேரத்துக்கும் அதிகமா என்னுடைய ஊழியத்தை குறித்து கர்த்தர் பேசினார். நான் நடுங்கி போய் அப்படியே கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். கேட்கும்போது அந்த கையை உள்ள இருந்து அப்படி நீட்டுறார். என் கையின் மேல உன் கையை வை, உன் வாழ்க்கை யாரோடும் நீ பங்கு போட்டுக் கொள்ளக்கூடாது, உன் வாழ்க்கை எனக்கு மாத்திரமே உரியது, நான் தான் உன் வாழ்க்கையில நான் ஆளுமை செய்கிறவராய் இருக்கணும், நீ என் கையில ஒப்பு கொடுன்னு சொல்லி கையை நீட்டுறாரு. அந்த கையோடு அந்த நெருப்பு அப்படி அப்படி வருது என்னை நோக்கி. நான் என் கையை நீட்டி அந்த கையின் மேல வைக்கிறேன், அப்படி வைக்கிறேன். அதோடு என்ன நடந்தது எனக்கு தெரியல. தூக்கி வீசப்பட்டதை போல உணர்ந்து என் சரீரம் அப்படி துள்ளி எழுந்து விட்டது. மறுபடியும் அடுத்த செகண்ட் சரீரத்துக்குள்ள வந்துட்டேன் நான். நீங்க நம்ப மாட்டீங்க, என்னால தாங்க முடியல. கண்ணுல வாயில காதுல இருந்து புகை போற மாதிரி இருக்குது, எனக்கு தாங்கவே முடியல. உள்ள நெருப்ப வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. கண்ணுல காதுல இருந்தெல்லாம் அப்படி புகை போனா எப்படி இருக்கும். மட மட மடன்னு கீழே இறங்கி வேகமா ஓடி வந்தேன். வந்து பக்கத்துல இருந்த அந்த செம்புல இருந்த தண்ணியை மட மட மடன்னு குடிச்சேன். தாகம் எனக்கு அடங்கவில்லை. வேகமாய் கீழே ஓடி வந்தேன். அங்கே அந்த நாட்களை நாங்க இருந்த வீட்டுல பைப்பெல்லாம் கிடையாது, கிணறு. அதுல உள்ள போய் உடனே வாளி எடுத்து மேல தண்ணி அள்ளி அள்ளி ஊத்துனா வேர்த்து கொண்டே இருக்கிறது எனக்கு. எங்க வீட்டுல அக்கா மாருக்கு வந்து கேட்கறாங்க, என்னடா இந்த நேரத்துல வந்து என்ன நடந்து உனக்கு, ஏன் தன் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ஊத்துறேன். நான் பாட்டுக்கு மேல வந்து ஊத்துறேன். ஊத்திட்டு அப்புறம் தண்ணி எடுத்து மடமடன்னு குடிக்கிறேன். நீங்க நம்ப மாட்டீங்க, 40 நாட்கள் எனக்குள்ள அந்த அனுபவம் இருந்து கொண்டே இருந்து. என் பக்கத்துல யாரும் வந்து உட்காரவே மாட்டாங்க. ஒரு மாதிரி தீ மாதிரி இருக்குது, என்னமோ செய்து அப்படின்னு சொல்லுவாங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட காரியத்தை எனக்கு காண்பித்தார். முதல் முறையாக நான் தெரிந்து கொண்டேன், நமக்குள் ஒரு ஆவி இருக்கிறது, அந்த ஆவியை பிரிக்க முடியும், நம்முடைய சரீரத்திலிருந்து பிரிக்க முடியும் என்பதை கர்த்தர் எனக்கு காண்பித்தார். அன்னைக்கு நான் நினைச்சேன், இத்தனை வருடம், ஒரு 20-21 வருடம் என்னுடைய கல்லூரி வாழ்க்கையில படிக்கிற வரைக்கும், நான் இயேசுவை தெரிந்து கொள்கிற வரைக்கும் எத்தனை முட்டாளா இருந்திருக்கிறேன். ஆவி கிடையாது, பூதம் கிடையாது, சாமி கிடையாதுன்னு சொன்னேன். இன்னைக்கு எனக்கு நல்லா தெரியும், சாமியும் உண்டு, ஆவியும் உண்டு, ஆசாமியும் உண்டு. ஹல்லேலூயா, எல்லாம் இருக்குது. வேதத்தில் எழுதியிருக்கிறவைகள் சத்தியம், சமூலமும் சத்தியம் என்பதை யாரோ சொல்லிக் கொடுத்தல்ல, வாசித்தல்ல, என் கண் திறந்து நானே பார்த்திருக்கிறேன். ஹல்லேலூயா.